அன்பான இனிய உறவுகளுக்கு இங்கே எல்லாரும் வந்துட்டாங்க அப்படிங்கிறத பசுபதிக்கு தகவல் பஞ்சா பறக்குதுங்க. இந்த சொட்டத்தலை அன்பு தாங்க தகவலை சொல்ல. இங்கே பார்த்தீங்கன்னா ராகினிக்கு செம்ம கடுப்பு வருது. ஐயோ என்ன இவ அந்த வீட்டை விட்டு போயிட்டா, சொகுசு வாழ்க்கை போச்சு, இனிமே அவளுக்கு அவ்வளோதான் வாழ்க்கை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா மறுபடியும் இங்கே வந்துட்டாளா. அப்படியே வேக வேகமாக என்ன பண்ணுறாங்க, அப்பா அப்பா அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு ஓடுதுங்க இந்த ராகினி பிள்ளை. பசுபதி இருந்துட்டு என்னம்மா என்ன ஏன் கத்துற, மெதுவா மெதுவா வா அப்படின்னு சொல்ல, அப்பா தலைக்கு மேலே வெள்ளம் போகுதுப்பா, என்னம்மா சொல்ற, அவ அந்த வீட்டை விட்டு போயிட்டா, இனிமே அவ சொகுசு வாழ்க்கையிலேருந்து எப்படி தப்பிச்சு ஒரு மாதிரி சொகுசு வாழ்க்கையிலேருந்து வீணா போயிட்டா, இனிமே அவ்வளோதான் இந்த வாழ்க்கையை விட்டு போயிட்டா அப்படி இப்படின்னு நினைச்சா கடைசியா ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வந்துருச்சுங்கப்பா அப்படின்னு சொல்ல, யாரை பத்திம்மா சொல்ற அப்பா, யாரை பத்திப்பா சொல்லுவேன், நீ என்னப்பா சரியான டியூப்லைட்டா இருக்க, என்னம்மா அப்பாவை திட்டுற, பின்ன என்ன, நான் எனக்குன்னு ஒரே ஒரு எதிரினா அப்படின்னு சொல்லல, அது அந்த காவேரி தான் அப்படின்னு பசு சொல்ல, இது மட்டும் சொல்லு, அப்ப நீ காவேரி தான் சொல்றியா, எங்கே வந்தா எங்கே வந்தா, இங்க பெரிய வீட்டுக்கு தாப்பா வந்திருக்கா அப்படின்னு சொல்ல, என்னம்மா சொல்ற, ஆமாப்பா இப்பதான் மாமா ஃபோன் பண்ணி தகவலை சொன்னாரு, என்ன சொன்னா என்ன சொன்னா அப்படின்னு கேட்க, ரெண்டு பேரும் பொட்டி படுக்கை தூக்கிட்டு வந்துட்டாங்களாம். என்ன சொல்ற, ஆமாப்பா, அப்ப அந்த சொத்தெல்லாம் கொள்ளையடிக்க முடியாதா, என்னமோ அன்பு சம்மந்தி சொன்னாரு, அப்படித்தான் விட்டுட்டு போயிட்டான், இந்த சொத்து புறத்தை நம்ம ஆட்டையை போட்டுருவான் அப்படி இப்படின்னு சொன்னானே, சொன்னாருப்பா சொன்னாரு, ஐயோ அவ மறுபடியும் இங்கே சொகுசா வாழ போறாளே, ஐயோ பணக்கார வாழ்க்கை அவளுக்கு மட்டுமா, அப்பா இது கூடாதுப்பா அப்படிங்கிறாங்க. இப்போ என்னம்மா பண்ணணும், நானும் போகணுப்பா இங்க அப்படிங்கிறாங்க. எப்படிம்மா அங்கே போறது, அவன் புருஷனே அங்கே இல்லையே, புருஷன் இல்லாட்டி என்ன வர வைக்கணும்ப்பா, அப்போ கால் பண்ணு அப்படிங்கிறாங்க. உடனே டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, அவங்க புருஷனுக்கு கால் பண்ணுறாங்க. அஜய் ஃபோன் எடுத்துட்டு என்னம்மா அப்படின்னு கேட்க, என்ன நீங்கள் பாட்டுக்கு என்னை விட்டுட்டு போயிட்டீங்க, உங்ககிட்ட ஃபோனை எடுத்திருக்கே கூடாது, நீ தான் நீ வேணாம், உன் சொத்து வேணாம், எதுவுமே உன் வாழ்க்கையை வேணாம், உன் தாலியும் வேணான்னு சொன்னேன், இப்போ என்ன புதுசாக கால் பண்ணிட்டு எங்கே இருக்கேன்னு கேட்குற அப்படின்னு கேட்க, என்ன அஜய் ஏதோ கோவத்தில் அப்படி சொல்லிவிட்டேன், அதுக்காக நீ வேணான்னு நான் சொல்லிடுவேனா என்ன, என்ன ஒரே வாக்கில் பம்முதே, கிளி இப்படி அடங்கி போகிற கிளியாச்சே, பறக்கிற பச்சை கிளி இப்படி பதுங்குது, என்ன ராகினி என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, இங்கே பாரு அஜய், என்னதான் இருந்தாலும் நீ எனக்கு புருஷனாயிட்ட, கிடைச்ச வாழ்க்கையை சந்தோஷமாக ஏற்றுக்கணுன்ட்டு இப்போ தான் ஒரு புக்கில் படித்தேன், அதனால தான் எனக்கு உன் மேலே பாசம் வந்துருச்சு அஜய் அப்படின்னு சொல்ல, இல்லையே நம்புற மாதிரி இல்லையே அப்படின்னு கேட்க, அப்படிலாம் பேசாத அஜய், எனக்கு உன்னை பார்க்கணும் போல இருக்குது அப்படின்னு சொல்ல, நீங்கள் வர்றியா, நீங்கள் வர முடியாதே அப்படின்னு சொல்ல, நான் வர முடியாது ஆனால் நீ வரலாம்ல அப்படின்னு கேட்க, என்ன ராகினி ஆச்சரியமா இருக்கு, என்கிட்ட அன்பா பேசுற, வான்லாம் கூப்பிடுற அப்படின்னு கேட்க, அப்படித்தான் இனிமே நான் உன் மேல ரொம்பவே பாசமா இருக்கேன், நான் இனிமே அப்படித்தான் இருப்பேன் அஜய், இப்போ கூட நீ வர்றதும் வந்தோடனே நம்ம ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் தான் போக போறோம். அப்படியா, எதுக்கு, எப்படின்னா எதுக்குன்னா அது வந்து எங்கள் அப்பா எல்லா சொத்தையும் பாதியாக பிரித்து நம்ம ரெண்டு பேர் பேர்ல எழுத போறாராம், அதுக்கு நீ சைன் போடணும்ல. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை ராகினி, காசு பணத்துக்காக நான் ஆசைப்பட்ட காலம் ஒரு காலம், எனக்கு வேணாம், நான் வரல. உனக்கு வேணாட்டியும் என் பேரை எழுதுறதுக்காவது நீ வரணும்ல, புருஷங்கிற பேரில் நீ வரணும்ல அப்படிங்கிறாங்க. என்ன ஓவரா தாங்குறாளே அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ராகினி என்ன நடக்குது இங்கே அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை நீ வா அப்படின்னு சொல்லில அவங்க அப்பா ஃபோன் பண்ணுறாங்க. என்ன அப்பா கால் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு, சரி ராகினி எனக்கு செகண்ட் கால் வருது வைக்கவா, யார் கால் பண்ணுறா அப்படிங்கிறாங்க. நீ ஃபோனை வை அப்படின்னு சொல்லி வச்சிடுறாங்க. ச்சே என்ன இது இப்படி பண்ணுறானே, ஆனால் கண்டிப்பாக வந்துருவார் அப்பா, அவர் வந்துருவாருப்பா. என்னம்மா என்ன ரொம்ப பேசுனானா அப்படின்னு கேட்க, அவன் சொத்து சுகம் தாரேன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான்ப்பா. நீ என்னம்மா ஒரு மனுஷனை மயக்க தெரில, அவளை பாத்தியா எப்படி நில்லுனா நிற்கிறா, எள்ளுனா என்ன ஆகுறான். அப்பா எப்படிப்பா அவன் நடிக்கிறாப்பா, நீனு நடிமா, இப்போ நடிச்சில இதே மாதிரி நடி அப்படிங்கிறான். இங்கிட்ட இந்த பக்கம் பார்த்தா விஜயும் காவேரியும் வீட்டுக்குள்ள வந்ததுக்கப்புறம் பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் அன்பை பார்த்து முறை முறைன்னு முறைக்கிறாரு நம்ம விஜய். அப்படியே கோவம் வருது, அப்படியே எகிறிட்டு போக போகிறாங்க. நம்ம தலைவி அப்படியே கையை இறுக்கி பிடிச்சிடுறாங்க. வேணாம் பாஸ் அப்படிங்கிறாங்க. எனக்கு கோவம் கோவமா வருது காவேரி, என்னை ஸ்டேஷனில் வச்சு எப்படி பண்ணான்னு தெரியுமா, என்ன ஆயிருக்கும், இந்நேரம் நான் உள்ளே போயிருந்திருப்பேன் தெரியுமா அப்படிங்கிறாங்க. சரி விடுங்க, நல்லவங்களுக்கு சோதனை வரும், ஆனால் அப்படியேவா இருக்க போகிறோம், நம்ம வெளியில் வரலையா விடுங்க அப்படிங்கிறாங்க. இவ எப்படி நம்ம வீட்டுக்குள்ளே வரப்போச்சு அப்படிங்கிறாங்க. ஏங்க நமக்காக அப்போ வந்திருக்கோம், நம்ம தாத்தா பாட்டிக்காக வந்திருக்கோம், அவனும் அதை சொல்லித்தான் இங்கே வந்திருக்காரு அப்படிங்கல. இப்போ நீங்கள் போய் சண்டை போட்டாலும் வந்ததான் ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு பாட்டி மனசு நோகும்ல, அதனால தான் சொல்கிறேன் பேசாமல் விடுங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே உனக்காக விடுறேன் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு வேற பக்கத்து போக இவன் என்ன பண்ணுறான் அன்பு அப்படின்னு சொல்லிட்டு, என்னப்பா வேணான்னு சொல்லிட்டு வெட்டி வீராப்பா வீட்டை விட்டு போன, இப்போ எந்த முகத்தை கொண்டு வந்திருக்க அப்படின்னு சொல்ல, பாத்தியா காவேரி நீ என்னை அடக்குற ஒன்னா அப்படின்னு எகுற மறுபடியும் கையை அடக்குறாங்க. தாத்தா வந்துடுறாரு. பார்த்துட்டு என்ன அன்பு நீ சும்மாவே இருக்க மாட்டியா அப்படின்னு கேட்க, இல்லை மாமா என்னை முறைச்சு முறைச்சு பார்க்குறாரு உங்க பேரன் அப்படின்னு கேட்க, அவன் முறைக்கிறதுல தப்பே இல்லையே, அவனுக்கு நீங்க கொஞ்சம் நஞ்சமா இழைச்சிருக்கீங்க அநீதி, என்ன பண்றீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, இந்த அளவுக்கு வீட்டுக்குள்ள ஏத்துக்கிட்டதே பெரிய மனசு தன்மை அவன்கிட்ட இருக்கு, அதை பார்த்து நீங்க சந்தோஷப்படணும், அவனுக்கு கொஞ்சம் நஞ்சமா கொடுமை பண்ணிருக்கீங்க, அவனை பார்த்துட்டு முறைக்கிறான்னு சொல்றீங்க, முறைக்கிறதோட விட்டுட்டானேன்னு நினைச்சுக்கோங்க. என்ன இப்படிலாம் பேசிக்கிட்டு ராதா என்ன உங்க அப்பா எப்படி பேசுறாரு, ஐயோ பேசாம இருங்க அப்பா விடுங்கப்பா அப்படிங்கிறாங்க. அப்படியே அம்மாட்ட போறாரு. மாமியார்ட்ட போயிட்டு அத்தை என்ன அத்தை அப்படின்னு கேட்க, விஜய் நீ விடுப்பா, விஜய் இப்படிலாம் பண்ணாதப்பா, உன் சித்தப்பாதாப்பா எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, உன் தாத்தானாலலாம் இப்பெல்லாம் ஆஃபீஸுக்கு அவ்வளோ போக முடியலப்பா, ஆனால் உன் சித்தப்பா இப்போ திருந்திட்டாருப்பா, உன் சித்திக்காண்டி இப்போ பாரு எல்லா வேலையும் அவர் தான் இழுத்து போட்டு பண்றாரு, நீ சித்தப்பாவை முறைக்காத அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க, யாரு இவனா எலி எட்டு மலை வேட்டியோட போகுது அப்படின்னு சொன்னால் யாராவது நம்புவாங்களா? அதே மாதிரி தான் இருக்குது, ஆனால் என்ன பண்ணுறது, உங்களுக்காக நான் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க பாட்டி அப்படியே இருந்தால் நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. காவேரி வா பெட்டியெல்லாம் எடுத்துகிட்டு வா மேலே அப்படிங்கிறாங்க. இருங்க வர்றேன், நான் பாட்டிகிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு வர்றேன் அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நீ போ, எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டே வா, அப்புறம் வா, இல்லை பாட்டி சமைக்கிறதுக்கு. சமைக்கலாம், நீ வந்து தான் சமைக்கணும், வேற யார் சமைக்க போகிறது அப்படின்னு கேட்க அப்படியே ஒரு மாதிரி அப்படி சுருக்கலாக பேசுகிற மாதிரி இருக்குது. விஜய் கவனிக்கிறாரு. என்னது வேற யாரு சமைக்கிறதா அப்படின்னு திரும்புறாரு. உடனே தாத்தா வந்துட்டு ப்ளீஸ் வா நீ போப்பா, நம்ம வேலையாள் வச்சிருவோம் அப்படிங்கிறாங்க. அந்த இது அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்லிட்டு நீ வா அப்படின்னு சொல்லி பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போகிறாங்க. என் பொண்டாட்டி இனிமேல் ஒரு துரும்பு கூட வேலை பார்க்க மாட்டா, என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கல. பாஸ் உங்கள் பொண்டாட்டி நான் ஒரு மாதம் வரைக்கும் வேணால் வேலை பார்க்காம இருந்தால் ஓகேன்னு சொல்லலாம், ஆனால் அதுக்கப்புறம் வேலை பார்த்தே ஆகணும். ஏன் ஒரு மாதத்துக்கு அப்புறம் யார் வேலைக்கு ஆட்கள்லாம் வரமாட்டாங்களா? ஐயோ மாமா என்னடா சரியான மக்கு, உங்களுக்கு தெரியாதா? 6 மாதம் முடிஞ்சு 7 மாதத்துலேருந்து வேலையெல்லாம் நல்லா பார்க்கணும். என்ன சொல்கிற காவேரி, அதெல்லாம் வயிறு பெருசாக இருந்ததுக்கப்புறம் வேலையெல்லாம் பார்க்கக்கூடாது. டேய் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. முடியவே முடியாது, என் பொண்டாட்டி வேலை பார்க்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அட வேலை பார்த்தா தாண்டா நம்ம குழந்தை சுகப்பிரசவம் பிறக்கும் அப்படிங்கிறாங்க. இல்லை காவேரி நீ கஷ்டப்படக்கூடாது, இங்கே பாருங்க 3 மாதம் 3 மாதம் நான் கஷ்டப்பட்டா ஒரு கவலையும் இல்லாமல் சுகமாக சுகப்பிரசவம் பிறக்கும். அப்படி இல்லைன்னா உங்க பொண்டாட்டி தான் கஷ்டப்படணும். என்ன பண்ணுவாங்க? வயிற்றை கிழிச்சிருவாங்க, அதுலேருந்து தான் குழந்தை எடுப்பாங்க, இதெல்லாம் அப்படிங்கல. வேணாம் வேணாம் நீ நல்லபடியாக வேலை பாரு, வேணாம்மா அப்படிங்கிறாங்க. ஆனாலும் நீ ரொம்ப வேலை பார்க்க வேணாம் மாமா. சரிடா சரிடா அப்படிங்கிறாங்க. இனிமேல் நான் எங்கிட்டும் போக மாட்டேன் அப்படிங்கிறாரு. ஏன் அப்படின்னு கேட்க, ஆமாம் நான் அங்கிட்டு போனோன்னே உடம்புக்கு நல்லது, பிள்ளைக்கு நல்லது, சுகப்பிரசவம் அப்படி இப்படின்ட்டு நீ வேலை பார்த்தீன்னா நீ வேலை பார்க்கறது எனக்கு பிடிக்கல அப்படின்னு விஜய் சொல்ல, ஐயய்ய இவர் என்ன ரொம்ப பண்றாரு, இவருக்கு முதல்ல உடனே ஒரு ரிக்ஷா மாமா படத்தை வாங்கி போட்டு காமிக்கணும், அப்பதான் இவருக்கு எல்லா அருமையும் புரியும், கர்ப்பிணி பொண்ணுங்கள் வேலை பார்க்கணும், ஐயோ மக்கு மாமா மக்கு மாமா அப்படின்னு சொல்லிட்டு சரி இவர் பாணியிலே போய் சொல்லுவோம் அப்படின்ட்டு பக்கத்துல வந்து உட்கார்றாங்க. ஆஹா பக்கத்துல வந்து உட்கார்றாளே அப்படின்னு நெளியிறாரு. என்ன மாமா? இல்லை காவேரி நீ பக்கத்துல உட்கார்ந்தாலே ஒரு மாதிரி ஆகுது அப்படிங்கிறாரு. ஏய் நான் என்ன புது பொண்டாட்டியா அப்படின்னு சொல்ல, ஏய் என்னடி இப்படி சொல்லிட்ட, என்னைக்குமே என் பொண்டாட்டி புது பொண்டாட்டி தான் அப்படிங்கிறாங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும் அப்படின்னு கையை பிடிச்சிட்டு அப்படியே தொடையில உரசிக்கிட்டு உட்கார்றாங்க. ஏ ஆசை புருஷா நான் சொல்றதை கேட்குறீங்களா? காவேரி நீ தள்ளிட்டே உட்காந்து பேசுமா, இல்லைன்னா மேட்னி ஷோ ஓடிரும் அப்படிங்கிறாங்க. போடா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசையா சொல்ல வந்தா சரி சரி சொல்லு அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒன்றும் ஆகாதுமா, நீ கவலையே படாதடா, உன் பிள்ளைக்கும் ஒன்றும் ஆகாது, உன் பொண்டாட்டிக்கும் ஒன்றும் ஆகாது, நான் போய் சமைச்சிட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்க, சமைக்க போறியா? ஏய் பேச்சு மாறக்கூடாது, நீ அடுத்த மாசத்துலேருந்து தான் வேலைன்னு சொன்ன அப்படிங்கிறாங்க. ஓ மாட்டிக்கிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை சின்ன சின்ன வேலைகள் பார்த்து கொடுத்துட்டு வரேனே. அந்த வேலையை வேணாமா, அதுக்கெல்லாம் ஆள் பார்த்துக்குவோம், இல்லைன்னா சாப்பாடு ஆர்டர் பண்ணிக்குவோம், நீ என் பக்கத்தில் உட்காரு அப்படின்னு இழுத்து பிடிச்சி உட்கார வைக்கிறாங்க. ஆனால் தாத்தா பார்க்குறாரு, ஐயோ இப்போ கல்யாணம் இருந்துட்டு கூப்பிட போறாளே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உடனே வேலைக்கு ஆட்களை எடுக்கிறாரு தாத்தா. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம், இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friend.